லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டன் அமைக்கிருங்க.
நம்ம என்கே பட்டாசு நிறுவனம் கடந்த ஐந்து வருடங்களா ஒரே விலையில நாம பட்டாசு விற்பனை செய்துட்டு வரோங்க. இந்த வருடமும் அதே விலையில பட்டாசு விற்பனை செய்ய களமிறங்கியிருக்கோங்க. நம்ம கிட்ட குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை எல்லாருமே விரும்பக்கூடிய பட்டாசு வகைகள் அவைலபிளா இருக்குங்க. வேல்யூ பேக்ஸ் மட்டும் இல்லாம கிஃப்ட் பாக்ஸ், வான வெடிகள், ஃபேன்சி பட்டாசுகள் எல்லாமே அவைலபிளா இருக்குங்க. நம்ம கிட்ட பட்டாசு சில்லறையாவும் மற்றும் மொத்தமாவும் நீங்க வாங்கிக்கலாம். இந்த தீபாவளி மற்றும் உங்க வீட்டு விசேஷங்கள், பண்டிகைகளை நீங்க கலர்ஃபுல்லா அதிரடியா மாத்தணும்னு நினைக்கிறீங்களா? அப்படின்னா உடனே ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்க. W W W dot N K crackers dot காம்ன்ற வெப்சைட்லயும் நீங்க கான்டாக்ட் பண்ணிக்கலாம். இதுவரை எங்களுக்கு ஆதரவு கொடுத்தமைக்கும் நன்றிகள்.
ஏழை ஏல ஏல மயிலேல ஏலை ஏல.
அடி ஏல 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 மயிலேல ஏல ஏல.
அப்படி ஏழை ஏல ஏல மயிலேல ஏலை ஏல.
அடி ஏல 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 மயிலேல ஏல ஏல.
அப்படி ஏழை ஏல ஏல மயிலேல ஏலை ஏல.
அடி ஏல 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 மயிலேல ஏல ஏல.
அப்படி ஏழை ஏலோ ஏல மயிலேலோ ஏலை ஏலோ.
அடி ஏல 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 மயிலேல ஏல ஏல.
அப்படி பட்டு கோட்டை ஏல மயிலேல சந்தையில.
அடி பட்டு போட்ட ஏல மயிலேல சந்தையில.
அப்படி பச்சை பூரா ஏல மயிலேல சோடி ரெண்டு.
அடி பச்சை பூரா ஏல மயிலேல கொடி ரெண்டு.
அப்படி ஏழை ஏலோ ஏல மயிலேலோ ஏழை ஏலா.
அடி ஏல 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 மயிலேல ஏல ஏல.
அப்படி ஆளை கண்டா ஏல மயிலேலோ பேசவில்லை.
அடி ஆள கண்டா ஏல மயிலேல பேசிதில்ல.
அப்படி அழகான ஏல மயிலேலோ மாடப்புறா.
அந்த அழகான ஏல மயிலேல மடப்புறா.
அப்படி ஏழை ஏலோ ஏல மயிலேலோ ஏழை ஏலோ.
அடி ஏல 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 மயிலேல ஏல ஏல.
அப்படி கமுதியிலே ஏல மயிலேல கச்சா வாங்கி.
அபிகமதியில ஏல மயிலேல கச்ச வாங்கி.
அப்படி கைக்கு ஏத்த ஏல மயிலேல துண்டெடுத்து.
அடி கைக்கு ஏத்த ஏல மயிலேல துண்டடித்து.
அப்படி கைக்கு ஏத்த ஏல மயிலேல துண்டரித்து.
அப்படி கைக்கு ஏத்த ஏல மயிலேல துண்டரித்து.
அப்படி மதுரையிலே ஏல மயிலேல கடதிறந்து.
அப்படி மதுரையில ஏல மயிலேல கடந்துறந்து.
அப்படி மல்லிகப்பு ஏல மயிலேல ஆரம் போட்டு.
அப்படி மல்லிகைப்பூ ஏல மயிலேல ஆரம் போட்டு.
அப்படி மல்லிகப்பு ஏல மயிலேல ஆரங்கட்டி.
அப்படி மல்லிகைப்பூ ஏல மயிலேல ஆரங்கட்டி.
அப்படி மல்லிகப்பு ஏல மயிலேல ஆரம் போட்டு.
அப்படி மல்லிகைப்பூ ஏல மயிலேல ஆரம் போட்டு.
அப்படி அழகாக ஏல மயிலேல ஆடுறாக.
அப்படி அழகாக ஏல மயிலேல ஆடுகிறார்கள்.
நம்ம தேவேந்திர கோலா ஏல மயிலேல மகளிர்க.
நமதிருவே சூடா ஏல மயிலேல மகளிர்கள்.
அப்படி அழகாக ஏல மயிலேல ஆடுறாக.
அங்க அழகாக ஏல மயிலேல ஆடுகிறார்கள்.
அப்படி மல்லிகப்பு ஏல மயிலேல ஆரம் போட்டு.
அப்படி மல்லிகைப்பூ ஏல மயிலேல ஆரம் போட்டு.
அப்படி ஏழை ஏலோ ஏல மயிலேலோ ஏழை ஏலோ.
அப்படி ஏல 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 மயிலேல ஏல ஏல.
அப்படி சதுரகிரி ஏல மயிலேல மலை மேல.
அப்படி ஏல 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 மயிலேல ஏல ஏல.
அப்படி சாஞ்சிருப்பார் ஏல மயிலேல மகாலிங்க.
அப்படி சாந்திரித்தார் ஏல மயிலேல மகாலிங்க.
அப்படி சாஞ்சிருப்பார் ஏல மயிலேல மகாலிங்க.
அங்க சாந்திரித்தார் ஏல மயிலேல மகாலிங்க.
அப்படி ஏழை ஏலோ ஏல மயிலேலோ ஏழை ஏல.
அப்படி ஏல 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 மயிலேல ஏல ஏல.
அப்படி பரமக்குடி ஏல மயிலேல சந்தையில.
அப்படி பரமக்குடி ஏல மயிலேல சந்தையில.
அப்படி பச்சை கிளி ஏல மயிலேல சோடி ரெண்டு.
அப்படி பச்சை கிளி ஏல மயிலேல சோடி ரெண்டு.
அப்படி ஆளை கண்டா ஏல மயிலேல பேசவில்லை.
அப்படியே கண்டா ஏல மயிலேல பேசுவீல.
அப்படி அழகான ஏல மயிலேல பச்சை கிளி.
அப்படி அழகான ஏல மயிலேல பச்சை கிளி.
அப்படி அழகான ஏல மயிலேல பச்சை கிளி.
அங்க நான் ஏல மயிலேல பச்சை கிளி.
அப்படி ஏழை ஏலோ ஏல மயிலேல ஏல ஏல அப்படி
ஏல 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 மயிலேல ஏல ஏல.
அப்படி ஏழை ஏலோ ஏல மயிலேல ஏல ஏலோ அப்படி ஏழை ஏலோ ஏல மயிலேலோ ஏல ஏல அப்படி ஏழை ஏலோ ஏல மயிலேலோ ஏல ஏல.
தன்னே நன்னே தானே நன்னே தானே நன்னே தானே நன்னே தன நானே நானே நன்னே தானே தானே நானே நன்னே தானே நானே நானே நன்னே.
பூங்குயிலே பூங்குயிலே எத்தனை நாளா நான் காத்திருப்பேன், நான் எத்தனை நாளா நான் காத்திருப்பேன். இந்த ஆத்தால பாட வந்த நானு அறிவான சின்ன பொண்ணு. இந்த ஆத்தால பாட வந்த நானு அறிவான சின்ன பொண்ணு.
பூங்குயிலே பூங்குயிலே எத்தனை நாளா நான் காத்திருந்தேன், நான் எத்தனை நாளா நான் காத்திருந்தேன். நீ ஆளான சின்ன பொண்ணு, நானு வாடாத ரோசா கண்ணு, நானு வாடாத ரோசா கண்ணு.
வாசரதே வாசலடி யானோ போல அந்த வீதியடி. ஆசரனே வாசலடி யானோ போல அந்த வீதியடி. இந்த பட்டத்து யானையோட நீயோ பந்தயமா போல வந்த செல்லியம்மா. பட்டத்து யானையோட நீயோ பந்தயமா போல வந்த. பூங்குயிலே பூங்குயிலே எத்தனை நாளா நான் காத்திருப்பேன், நான் எத்தனை நாளா நான் காத்திருப்பேன்.
வானவது விதியடி ஆசவத வாசலடி, ஆனவது விதியடி ஆசவத வாசலடி. இந்த பட்டத்தின் அணையோட நீ பந்தயமா போல வந்த ஆத்தா பந்தயமா போல வந்த.
கையிலே குத்தி கருமாரி தாயி பேரழிவி. கை நீட்டி பச்சை குத்தி செல்லியம்மன் தாயி பேரழிவி. ஆமா செல்லியம்மன் சரியா இருந்தா நாம கை நீட்ட காரணமா? ஆத்தா செல்லியம்மன் சரியா இருந்தா நாம கஷ்டப்பட காரணமா?
பூங்குயிலே பூங்குயிலே எத்தனை நாளா நான் காத்திருந்தேன், நான் எத்தனை நாளா நான் காத்திருந்தேன், நீ ஆளான சின்ன பொண்ணு, நானு வாடாத ரோசா கண்ணு, நானு வாடாத ரோசா கண்ணு.
விரல் நீட்டி பச்சை குத்தி அந்த வீரமா காளி பேரெழுதி, விரல் நீட்டி பச்சை குத்தி இந்த வீரமா காளி பேரெழுதி, அத்தா வீரமகாளி சரியா இருந்தா நாம விரலிட்ட காரணமா, அம்மா வீரமகாளி சரியா இருந்தா நாம விரலிட்ட காரணமா.
இந்த
பூங்குயிலே பூங்குயிலே எத்தனை நாளா நான் காத்திருப்பேன், நான் எத்தனை நாளா நான் காத்திருப்பேன், நான் தாள பாட வந்தேன் நானு அறிவான சின்ன பொண்ணு, இந்த அம்மால பாட வந்த நானு அறிவான சின்ன பொண்ணு.
வேணீட்டி பச்சை குத்தி அந்த செல்லியம்மன் பேரெழுதி, நம்ம செல்லியம்மன் பேரெழுதி, அந்த செல்லியம்மன் சரியா இருந்தா நாம சிரமப்பட போறதில்லை, நாம சிரமப்பட போறதில்லை.
அந்த மயிலுகள் நேரமெல்லாம் நாம மனமுருகே ஆனேனம்மா, அந்த மயிலுகள் நேரமெல்லாம் செல்லியம்மா மனமுருகே ஆனேனம்மா. பூங்குயிலே பூங்குயிலே நாளான காத்திருந்தேன்,
எத்தனை நாளா நான் காத்திருந்தேன், நான் எத்தனை நாளா நான் காத்திருந்தேன், சின்ன பொண்ணு
நாளான சின்ன பொண்ணு, நானு வாடாத ரோசா கண்ணு, நாளான சின்ன பொண்ணு, நானு வாடாத ரோசா கண்ணு, நானு வாடாத ரோசா கண்ணு, நானு வாடாத ரோசா கண்ணு, நானு வாடாத ரோசா கண்ணு.
நானு ஓம் சக்தி.
நம்ம என்கே பட்டாசு நிறுவனம் கடந்த ஐந்து வருடங்களா ஒரே விலையில நாம பட்டாசு விற்பனை செய்துட்டு வரோங்க. இந்த வருடமும் அதே விலையில பட்டாசு விற்பனை செய்ய களமிறங்கியிருக்கோங்க. நம்ம கிட்ட குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை எல்லாருமே விரும்பக்கூடிய பட்டாசு வகைகள் அவைலபிளா இருக்குங்க. வேல்யூ பேக்ஸ் மட்டும் இல்லாம கிஃப்ட் பாக்ஸ், வான வெடிகள், ஃபேன்சி பட்டாசுகள் எல்லாமே அவைலபிளா இருக்குங்க. நம்ம கிட்ட பட்டாசு சில்லறையாவும் மற்றும் மொத்தமாவும் நீங்க வாங்கிக்கலாம். இந்த தீபாவளி மற்றும் உங்க வீட்டு விசேஷங்கள், பண்டிகைகளை நீங்க கலர்ஃபுல்லா அதிரடியா மாத்தணும்னு நினைக்கிறீங்களா? அப்படின்னா உடனே ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்க. W W W dot N K crackers dot காம்ன்ற வெப்சைட்லயும் நீங்க கான்டாக்ட் பண்ணிக்கலாம். இதுவரை எங்களுக்கு ஆதரவு கொடுத்தமைக்கும் நன்றிகள்.